அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் இன்றைக்கி தேர்வை எப்படி எழுதுனீங்க? நல்லா எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் எப்படி எழுதுனீங்க அப்படிங்கிறத மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நடந்த குரூப் ஃபோர் தேர்வில் வரலாறு பகுதியிலேருந்து எத்தனை கேள்வி வந்திருக்கு, வரலாறு கூட்டல் ஐஎன்எம் ரெண்டு சேர்த்து எத்தனை கேள்வி வந்திருக்கு, அது எந்த வகுப்புலேருந்து வந்திருக்கு, எந்த பாடத்துலேருந்து வந்திருக்கு அப்படிங்கிறத புத்தக ஆதாரத்தோடு பார்க்க போகிறோம். இதுதாங்க Final Answer, சரிங்களா? ஏன்னா எல்லாமே புத்தகத்தில் இருக்கிற பாயிண்ட்டு தான். நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். நீங்கள் அப்படியே விடையை குறிச்சிட்டே வாங்க. இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கோம். ஸோ வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. ஒவ்வொரு கேள்வியை பார்ப்போம். முதல் கேள்வியை பாருங்கள். அதிநவீன வசதிகளுடன் கூடிய ரயிலில் அடிமையாக இருக்கிறத விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது என்று சொன்னவர் யார்? சொன்னவர் அன்னி பேசன்ட். இந்த பாயிண்ட் எங்கே இருக்குது? பத்தாம் வகுப்புலேயே இருக்குது. பத்தாம் வகுப்பில் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் கொடுத்துருக்கிற ஒரு பாயிண்ட்டை அப்படியே கேட்டிருக்காங்க. இது டைரக்டான கேள்வி. நாங்கள் பலமுறை சொல்லிட்டோம், பத்தாம் வகுப்பு நீங்கள் படிச்சுட்டு போயிருந்தால் ஆன்சர் போட்டிருக்கலாம்னு சொல்லிட்டோம். நீங்கள் படிச்சுட்டு போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். புத்தகம் இல்லாதவங்க நாங்களே ஐஎன்எம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு முப்பத்தஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். அதில் எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு எல்லாத்தையுமே சேர்த்து கம்பைன் பண்ணி பூலித்தேவர்லேருந்து அப்படியே இந்தியா எப்படி பிரிக்கப்பட்டது, மொழிவாரி மாகாணமாக எப்படி உருவாக்கப்பட்டதுங்கிற வரைக்கும் முப்பத்தஞ்சு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் அதை பார்த்துருந்தாலும் ஆன்சர் போட்டிருக்கலாம். அதுலேருந்து நிறைய கேள்வி வந்திருக்குங்க. நான் சொல்கிறேன், ஜஸ்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நாங்கள் சொன்ன பாயிண்ட் தான். அடுத்த கேள்வியை பாருங்கள். அசோகரது கல்வெட்டில் குறிப்பிடப்படும் சத்தியபுத்திரர் என்பவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை அதியமான். இந்த பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தா பதினொன்றாம் வகுப்பில் தென்னிந்தியாவில் பேரரசுகள் உருவாக்கல் அப்படின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இருக்கிற பாயிண்ட்டை அப்படியே கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து அதியமான் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம். எப்படின்னா, ஆறாம் வகுப்பில் அசோகரை பற்றி ஒரு பாடம் இருக்கு இல்லையா? அந்த பாடத்தில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அசோகருடைய கல்வெட்டுகள் பாண்டியரை பற்றியும் சோ சோழர்களை பற்றியும் சேரர்கள் சேரர்கள்னு போட்டு பிராக்கெட்டில் கேரள புத்திரர்னு போட்டிருக்காங்க. அடுத்து சத்திய புத்திரர்களை பற்றியும் பேசுன்னு போட்டிருக்காங்க. இதுலேருந்து நம்ம கண்டுபிடிச்சிருக்கலாம். அதாவது சோழர்கள்னா கரிகால கரிகாலன் வந்து ஒரு சோழன், ஸோ அவர் வரமாட்டார். நெடுஞ்சேரலாதன் இவர் வரமாட்டார். அப்போ ஆப்ஷனில் பார்த்தா இருக்கிற ரெண்டு பேர் யாருன்னு பார்த்தா அதியமான், பாரி. இதில் அதியமான் தான் ஆதி காலத்திலேருந்தே இருக்கிற பரம்பரையை சார்ந்தவர். ஸோ அதியமானாக தான் இருக்கணும் அப்படின்னு கெஸ் பண்ணி போட்டிருந்தீங்கன்னா ஒரு வேளை மாட்டியிருக்கும். நீங்கள் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் வ உ சிதம்பரம் பற்றிய சரியான வாக்கியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொன்றா பார்ப்போம். இவர் கோபாலகிருஷ்ண கோகலேவின் சீடர்னு கேட்டால் தப்பு. இவர் வந்து திலகருடைய சீடர். இவர் செக்கிழுத்த செம்மல் என்று அழைக்கப்பட்டாருங்கிறது கரெக்டு. இந்திய பணியாளர் சங்கத்தை தோற்றுவித்தார் அப்படிங்கிறது தப்பு. அதை உருவாக்கியவர் கோபாலகிருஷ்ண கோகலே. இவர் வந்து வழக்கறிஞர் ஆவார் அப்படிங்கிறது கரெக்டுங்க. அப்போ விடை வந்து இரண்டு மற்றும் நாலு சரி. இந்த பாயிண்ட் எங்கே இருக்குன்னா பத்தாம் வகுப்பில் பழைய சமச்சீர் புத்தகம், நல்லா கவனிங்க, பழைய சமச்சீர் புத்தகத்துலேருந்து கொஸ்டின் வந்துட்டு இருக்கு. அதில் இந்திய விடுதலை இயக்கத்தில் தமிழ்நாட்டின் பங்குன்னு ஒரு பாடம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு பாயிண்டே செக்கிழுத்த செம்மல்னு போட்டிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாலகங்கா திலகரை ஆதரித்தான்னு போட்டிருப்பாங்க. ஸோ இதை நீங்கள் படிச்சிருந்தால் ஆன்சர் போட்டிருக்கலாம். பேசிக்கான கொஸ்டின் தான், புக்கில் இருக்கிற கொஸ்டின் தான்.
அடுத்த கேள்வியை பாருங்கள். விஜயநகர பேரரசில் அறிமுகமான நாணயம் பக்கோடா எனப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது என்ன நாணயம்னா தங்க நாணயம். இது எங்கே இருக்குன்னா பதினொன்றாம் வகுப்பில் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சின்னு ஒரு பாடம் இருக்குது. அதில் வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றி ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு பாக்ஸ் கண்டென்ட்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. விஜயநகரில் அறிமுகமான தங்க நாணயம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை படிச்சிருந்தாலும் ஆன்சர் போட்டிருக்கலாம். இதையும் நாங்கள் வந்து ஐஎன்எம் டாப்பிக்கில் சொல்லியிருக்கோம். அடுத்த கேள்வியை பாருங்கள். பின்வரும் கூற்றுகளில் தீரன் சின்னமலை பற்றிய சரியான கூற்று எதுன்னு கேட்குறாங்க. மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர் ஆவாருங்கிறது கரெக்டு. இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சி அளிக்கப்பட்ட பாளையக்காரர் அப்படிங்கிறது கரெக்டுங்க. இந்த பாருங்களேன், ஆயிரத்தி எட்நூறுலேருந்து ஆயிரத்தி எட்நூற்றி அஞ்சு ஜூலை முப்பத்தொன்று வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போரிட்டார் அப்படின்னா தப்பு. பிரெஞ்சுக்காரரை எதிர்த்து போடல, ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டார். ஸோ விடை வந்து ஒன்று மற்றும் இரண்டு சரிங்க. இது எங்கே இருக்குன்னா டைரெக்டாக பத்தாம் வகுப்புலேயே இருக்குது. முதல் பாடம் ஆங்கில ஆட்சிக்கு தொடக்க கால எதிர்ப்புகள்னு ஒரு பாடம். அந்த பாடத்தில் டைரெக்டாக இருக்கிற பாயிண்ட் அப்படியே கொடுத்துருக்காங்க. நாங்களும் ஐஎன்எம் டாப்பிக்கில் அதை கவர் பண்ணியிருக்கோம். அடுத்த கேள்வியை பாருங்கள். தொழிலாளன் என்ற தமிழ் பத்திரிகையை வெளியிட்டவர் யாருன்னா மா சிங்காரவேலர். இந்த பாயிண்ட் எங்கே இருக்குது? பத்தாம் வகுப்புலேயே டைரெக்டாக இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் ஒரு பாடம் இருக்குது. அதில் வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. இருக்கிற டைரெக்டான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இதையும் நாங்கள் ஐஎன்எம்ல கவர் பண்ணியிருக்கோம். அடுத்த கேள்வியை பாருங்கள். இந்தியாவில் வறுமையும் பிரிட்டிஷ் தன்மையற்ற ஆட்சியும் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தா தாதாபாய் நவ்ரோஜி. சூப்பரான கேள்விங்க. இதை நாங்கள் ஐஎன்எம்ல கவர் பண்ணியிருக்கோம். இது எங்கே இருக்குன்னா டுவெல்த்தில் முதல் பாடம் இந்தியாவில் தேசியத்தின் எழுச்சின்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இருக்கிற அப்படியே பாயிண்ட்டை அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. நீங்கள் படிச்சிருந்தா ஆன்சர் போட்டிருக்கலாம். இல்லை நம்ம வீடியோ பார்த்துருந்தாலும் ஆன்சர் போட்டிருக்கலாம். எத்தனை பேர் வீடியோ பார்த்து ஆன்சர் போட்டீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் பார்ப்போம். அடுத்த கேள்வியை பாருங்கள். நான் ஏன் நாத்திகனாக இருக்கிறேன் என்ற புத்தகத்தின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பகத்சிங். சூப்பரான கேள்வி. நாங்கள் நடத்துனதுலேயே ஹைலைட் இதுதான். இதை நாங்கள் குறிப்பிட்டே போட்டிருக்கோம். பகத்சிங்னு தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் போய் பார்க்கணும்னா பாருங்கள், இப்பயும் இருக்குது. அதில் வந்து நாங்கள் இதை சொல்லியிருப்போம். அதை அப்படியே கேட்டிருக்காங்க. இது டுவெல்த்தில் இருக்கிற பாயிண்ட்டுங்க. புரட்சிகர தேசியவாதியின் காலம்னு சொல்லிட்டு டுவெல்த்தில் இருக்குது. அதில் இருக்கிற கேள்வியை அப்படியே கேட்டிருக்காங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டம் கொண்டு வர டாக்டர் முத்துலட்சுமி அம்மையாருக்கு ஆணிவேராக இருந்த பெண் சீர்திருத்தவாதின்னு கேட்டிருக்காங்க. விடை மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார். இது எங்கே இருக்குன்னு பார்த்தா பழைய புத்தகங்க. பழைய வரலாறு புத்தகத்தில் டென்த்தில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இருக்கிற பாயிண்ட்டை அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. அதில் போட்டிருக்காங்க பாருங்கள், ஆணி வேராக அமைந்ததுன்ட்டு. அதை அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. பழைய புத்தகத்துலேருந்து கேள்வி வந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எந்த கல்வெட்டு குறிப்புகள் மெசபடோமியாவுக்கும் ஹரப்பாவுக்கும் இடையே வணிக தொடர்புகளை குறிப்பிடுகின்றன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து கியூனிஃபார்ம். ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா ஒன்பதாம் வகுப்பில் இருக்குதுங்க. பண்டைய நாகரிகங்கள் அதில் இருக்குது. அதில் எகிப்து நாகரிகத்துடைய எழுத்து முறை வந்து ஹைரோகிளிப்பின்னு போட்டிருப்பாங்க. அதுவே வந்து மெசபடோமியம்னா கியூனிஃபார்ம்னு போட்டிருப்பாங்க. ஸோ அதை படிச்சிருந்தாவே நீங்கள் ஆன்சர் போட்டிருப்பீங்க, படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் வந்து சிலபஸ்லேயே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. சிலபஸில் இல்லாத கேள்வியும் வரும். இது கேட்டால் வந்து இது உலகத்தில் தானே வருது அப்படின்னு கேட்பாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். தான் பெற்ற வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் தன் நாணயங்களில் தன்னுடைய பெயரை இரண்டாம் அலெக்சாண்டர் என பொறித்து கொண்ட அரசர் யாருன்னு பார்த்தா பாமன்சா. இது எங்கே இருக்குன்னா பதினொன்றாம் வகுப்பில் விஜயநகர பாமினி பேரரசுன்னு ஒரு பாடம் இருக்குது. அதில் பாமினி பேரரசில் முதல் அரசர் பாமன்சா, அவர் தான் அந்த பட்டத்தை வச்சுக்குவார். இது டைரெக்டான கேள்வி தான், லெவன்த்தில் இருக்குதுங்க.
அடுத்த கேள்வியை பாருங்கள். வங்கப்பிரிவினின் போது ரக்ஷாபந்தன் விழாவை பெருமளவில் மக்கள் பங்கேற்பை தொடங்கி வைத்தவர் யாருன்னு கேட்டால் ஒருவேளை ரவீந்திரநாத் தாகூரா இருக்கலாம்னு நான் சொல்கிறேன். பட் சரியான விடை தெரியலிங்க. நான் எப்படி சொல்கிறேன்னா, டுவெல்த்தில் வந்து சுதேசி இயக்கத்தை பரப்ப மேலாக்கள் அப்படிங்கிற விழாக்களை வந்து பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்திரநாத் தாகூர் சொல்லியிருப்பார். ஸோ அதை பார்க்கும்பொழுது அவராக இருக்கலாம்னு கெஸ் பண்ணுறேன். பட் இதுக்கான சரியான விடை தெரியலிங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எதிர் குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. எது இல்லைன்னா எலிபண்டா குகை இல்லைங்க. ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா லெவன்த்தில் வந்து குப்தர்கள்னு ஒரு பாடம் இருக்குது, அதிலேயே கொடுத்துருக்காங்க. இது டைரெக்டான கேள்வி. குப்தர்களை பற்றி நாங்கள் கூட வீடியோ போட்டிருந்தோம், அதுலேயும் இது நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பட் எலிபண்டாவை குறிப்பிடலை. ஸோ நீங்கள் அதை பார்த்துருந்தாலும் ஆன்சர் போட்டிருக்கலாம். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் அயோத்திதாசரால் நிறுவப்பட்ட திராவிட மகாஜன சபையின் முதல் மாநாடு நடைபெற்ற இடம் நீலகிரி. எங்கே இருக்குது? பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கம்னு சொல்லிட்டு பத்தாம் வகுப்பில் ஒரு பாடம் இருக்குது. அதில் இருக்கிற பாயிண்டை அப்படியே கேட்டு வச்சுருக்காங்க. டைரெக்டான கேள்வி தாங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். எந்த புரட்சிகர நடவடிக்கைக்காக ராம் பிரசாத் பிஸ்மில் அப்சாகுல்லா கான் கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை என்னன்னு பார்த்தா கக்கோரி சதித்திட்ட வழக்கு. ஆக்சுவலாக எங்கே இருக்குன்னா டென்த்லேயே இருக்குதுங்க. டென்த்தில் காந்திய காலகட்டம்னு ஒரு பாடம் இருக்குது. அந்த பாடத்தில் இருக்கிற பாயிண்ட்டை அப்படி டைரெக்டாக கேட்டிருக்காங்க. டைரெக்டான கேள்வி தான். டென்த்துலேருந்து அதிகமான கேள்வி வருது, கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். பின்வருவனவற்றை அவற்றின் சரியான பதிலுடன் பொருத்தவும் கேட்டிருக்காங்க. இதுக்கு விடையே தெரியலனாலும் ஆன்சர் போட்டிருக்கலாம். எப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்களேன், பேஸ்வான் கேட்டிருக்காங்களா? பேஸ்வானா யார்? பிரதம அமைச்சர். அப்போ ஒன்றுக்கு நாலு, ஒன்றுக்கு நாலு இது ஒன்று தாங்க வருது. ஸோ இதை பார்த்து கூட ஆன்சர் போட்டிருக்கலாம். நீங்கள் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது எங்கே இருக்குன்னா ஏழாம் வகுப்பில் மராத்தியர்னு ஒரு பாடம் இருக்குது. நாம் கூட வீடியோ போட்டிருக்கோம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போட்டிருக்கோம், அதுலேயும் அதை கொடுத்துருந்தோம். அடுத்த கேள்வியை பாருங்கள். ஹரப்பர்களால் அறியப்படாத விலங்கு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை வந்து குதிரை. இது ஆறாம் வகுப்பில் இருக்கிற ஒரு பேசிக்கான பாக்ஸ் கண்டென்ட்டு, அதையே போய் கட்டு வச்சிருக்காங்க பாருங்கள். இப்படி எல்லாம் சிம்பாலிக்காக கேட்குறாங்க பாருங்கள். சிந்துவெளி நாகரிகத்தை பற்றி நாங்கள் கூட வீடியோ போட்டிருக்கோம், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு அரை மணி நேரத்தில் போட்டிருக்கோம். எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி தான் போட்டிருக்கோம். வேணும் போய் பாருங்கள். அடுத்த கேள்வியை பாருங்கள். தன்னலமற்ற சேவைக்காக ராவ் சாஹிப், ராவ் பகதூர், திவான் பகதூர் ஆகிய பட்டங்களை பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. விடை இரட்டைமலை சீனிவாசன். இது எங்கே இருக்குன்னா பத்தாம் வகுப்பில் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் ஒரு பாடம் இருக்குது. அதில் இருக்கிற டைரெக்டான பாயிண்ட்டை அப்படியே கேட்டு வச்சிருக்காங்க. டைரக்ட் கேள்வி தான் வந்துகிட்டு இருக்குங்க. அதுவும் பத்தாம் வகுப்புலேருந்து தான் வந்துகிட்டே இருக்குது. அடுத்த கேள்வியை பாருங்கள். ரோம் நாட்டைச் சேர்ந்த மூத்த பிளினி தன்னுடைய இயற்கை வரலாறு எனும் நூலில் இந்தியாவின் முதல் பேரங்காடி என எதை குறிப்பிட்டிருக்காருன்னா முசிறி குறிப்பிட்டிருக்காரு. இது எங்கே இருக்குது? ஆறாம் வகுப்பில் இருக்கிற ஒரு பேசிக்கான பாக்ஸ் கண்டென்ட். எப்பா இதே கேட்டு வச்சிருக்காங்க பாருங்க. அவ்வளோதாங்க, எல்லா கேள்வியும் பார்த்துட்டோம். வரலாறு பகுதியிலையும் ஐஎன்எம் பகுதியிலையும் மொத்தமாக வந்து பத்தொம்போது கேள்வி வந்திருக்குங்க. இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஆறாம் வகுப்புலேருந்து மூணு கேள்வி வந்திருக்கு, ஏழாம் வகுப்புலேருந்து ஒரு கேள்வி, எட்டாம் வகுப்புலேருந்து கேள்வியே வரவில்லை. சரிங்களா? ஒன்பதாம் வகுப்பில் ஒரு கேள்வி வந்திருக்குங்க. பத்தாம் வகுப்பில் எட்டு கேள்வி வந்திருக்கு. மஸ்ட்டு. சரிங்களா? குரூப் டூ நீங்கள் படிக்க போகிறதா இருந்தால் பத்தாம் வகுப்புக்கு ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பதினொன்றாம் வகுப்பில் மூணு கேள்வி வந்திருக்கு, பன்னெண்டாம் வகுப்பில் ரெண்டு கேள்வி வந்திருக்கு. அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து ஒரு கேள்வி. சரிங்களா? அந்த கேள்வி என்னென்னா ரக்ஷாபந்தன் ஒரு கேள்வி வந்துச்சு இல்லைங்களா, அந்த கேள்வி தான். ஸோ அது அவுட் ஆஃப் சிலபஸ் தான், புக்கில் இல்லை. ஸோ பார்த்தீங்கன்னா புக்கில் நம்ம படிச்சிருந்தாவே பதினெட்டு கேள்விக்கு ஆன்சர் போட்டிருக்கலாம். பதினெட்டு கேள்வியும் புக்கில் தான் வந்திருக்கு. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு ரெண்டு மூணு கேள்வி மட்டும்தான் பழைய புக்கில் வந்திருக்கு. மீதி எல்லா கேள்வியும் புது புக்கில் வந்திருக்கு. புது புக்குக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அதுவும் குறிப்பாக பத்தாம் வகுப்பு முக்கியம் கொடுங்க.
அடுத்த வீடியோவில் நம்ம வந்து சயின்ஸு எக்கனாமிக்ஸ்லாம் எங்கேருந்து வந்துக்குன்னு பார்ப்போம். இதுக்காக ரொம்ப எஃபர்ட் போட்டிருக்கோம். நீங்கள் இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டு போயிருங்க. நீங்கள் இன்றைக்கி எக்ஸாம் எப்படி எழுதுனீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்டில் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.